பெரும்பாலான நபர்கள் சீக்ரெட் டாக்குமெண்ட்ரி பார்த்ததும் சீக்ரெட் புத்தகத்தை படித்ததும் இனிமேல் நம்ம நினச்சது எல்லாமே நடக்க போகுது, நம்ம சரியானதை மட்டுமே நினைக்கிறோம், நமக்கு தேவையான எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினைப்பாங்க. மிகப்பெரிய வாழ்க்கை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட உணர்வை அந்த டாக்குமெண்ட்ரியும் புத்தகமும் கொடுத்துருக்கும். ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்துட்டுமே, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா எவ்வளவோ பண்ணியிருந்திருக்கலாமே, எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் அட்ராக்ட் பண்ணி இருந்திருப்பனே, வாழ்க்கையில் இவ்வளவு லேட்டாக அந்த விஷயம் தெரிஞ்சு மிகப்பெரிய தப்பை நம்ம பண்ணிட்டோம், இனி நம்ம ஒரு நிமிஷம் கூட வீணாக்கக்கூடாது, எல்லாத்தையுமே உடனுக்குடனே நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா நடைமுறை வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் இருக்கலாம். ஒரு சில நபர்களுக்கு என்ன தோணுன்னா, சரி இந்த டாக்குமெண்ட்ரி மூலமாகவும் இந்த புத்தகம் மூலமாகவும் நமக்கு law of attraction அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படை தெரிஞ்சிருச்சு, இப்போ இதுக்கு அடுத்த கட்டம் என்ன, இதை நடைமுறையில் கொண்டு வந்தால் தானே வாழ்க்கை மாறும். நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறையில் இதை பயன்படுத்தி நமக்கு தேவையானதை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சு வச்சிருந்துருக்கணும், எதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து சிலருக்கு வரலாம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் லா ஆஃப் அட்ராக்ஷனை உண்மையாகவே உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்துறது எப்படி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய போதுமான அளவு அடிப்படை ரகசியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்பிக்கை மட்டும் போதாது அப்படிங்கிறது. நீங்கள் நினைச்சா அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை உண்மைதான். ஆனால் இந்த நம்பிக்கை உறுதியானதாக இருக்கணும் அப்படின்னா ஒரு நாலு விஷயம் தேவை. Clarity, action, alignment, belief system அப்படிங்கிற இந்த நாலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மேலோட்டமாக நம்பிக்கையை மட்டுமே பார்க்கறதுனால அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம கவனிக்காம விட்டுறோம். இப்படி நம்ம கவனிக்காம விடும்போது அந்த நம்பிக்கை முழுமையடையாத நம்பிக்கையா இருக்கும். அது வந்து கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து நான் உறுதியாக நம்புறேன் அப்படின்னு நீங்கள் உங்ககிட்டயே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது மூலமாக அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் சொன்ன இந்த நாலு விஷயங்களும் தெளிவாக இருக்கும்போது தான் நீங்கள் நம்பக்கூடிய அந்த நம்பிக்கை முழுமையான நம்பிக்கையாக மாறும். இப்போ நீங்கள் இந்த உலகத்திலேயே பெரிய பணக்கார நபராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு வைங்க. இந்த உலகத்திலேயே நான் பெரிய பணக்காரனாக இருக்கிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே வந்து சொல்லிக்கிறீங்க. இல்லைன்னா ஒரு அஃபர்மேஷன் ஒன்று கிரியேட் பண்ணுறீங்க. இந்த உலகத்திலேயே பெரிய பணக்காரனா என்னை மாற்றின பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறீங்க. அதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் தடவை சொல்கிறீங்க. இப்படி வந்து ஒரு வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே நீங்கள் பெரிய பணக்காரனாக மாறிடுவீங்களா அப்படின்னா ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி clarity, action, alignment, belief system அப்படிங்கிற அந்த நாளும் அந்த நம்பிக்கைக்கு பின்னாடி ஸ்ட்ராங்கான பில்லர்ஸாக இருந்தால் தான் அந்த நம்பிக்கை உண்மையிலேயே நடக்கிறதுக்கான சாத்தியங்களை அதிகப்படுத்தும். எதனால் நம்பிக்கை மட்டுமே போதாது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் நமக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே வைப்ரேஷன்ஸ் மூலமாக தான் கொடுக்குது. ரேடியோவில் நமக்கு தேவையான சேனலை வைக்கணும்னா அந்த சேனலுக்கு உண்டான ஃப்ரீக்குவன்சியில் நம்ம ரேடியோவை அட்ஜஸ்ட் பண்ணாதான் அந்த சேனல் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் இதுவும். நம்ம என்ன வைப்ரேஷனில் இருக்கிறோமோ அந்த வைப்ரேஷனுக்கு இணையான சூழ்நிலைகளையும் பொருட்களையும் நபர்களையும் நம்ம கிட்டையும் நம்ம முன்னாடியும் நம்மளை சுற்றியும் இந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த வைப்ரேஷனோட அடிப்படையை நம்ம பிடிக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த மேலோட்டமான நம்பிக்கை பத்தாது, ஆழமான உறுதியான நம்பிக்கை தேவை. அப்போதான் அந்த வைப்ரேஷன் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். இந்த வைப்ரேஷனை மட்டும் நம்ம சரியாக பிடிச்சிட்டா அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நீரோடையில் மிதந்து போகக்கூடிய ஒரு இலை மாதிரி நம்ம வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் போகும். அந்த பர்ஃபெக்டான வைப்ரேஷன் மனநிலையில் இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் நம்மளை சுற்றியோ நமக்கு நெருக்கமாகவோ நம்ம ஆசைப்பட்டதை கொண்டு வந்து நிறுத்தும். நம்ம அதுக்கான விழிப்புணர்வோடு ஏற்கனவே இருக்கிறதுனால நம்மளால ஈஸியாக அதை பார்க்க முடியும். அப்படி பார்த்த உடனே அதை நமக்காக எடுத்துக்கவும் முடியும். சரி, இப்போ இந்த நாலு விஷயத்துல கிளாரிட்டி பற்றி பார்க்கலாம். இந்த ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட கேட்கக்கூடிய முதல் கேள்வி உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய பதில் நான் பணக்கார ஆகணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி மொட்டையா சொன்னா கண்டிப்பாக அதுக்கு புரியாது. இதுவே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணோ பையனோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஏதாவது ஒரு பொண்ணையோ பையனையோ உங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி தான் வேணும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அந்த மாதிரியான கேரக்டரோட அந்த மாதிரியான ஹைட்டோட வெயிட்டோட உங்களுக்கு கொண்டு வந்து தரும். இந்த தெளிவு இல்லாததன் விளைவாக நிறைய பேர் ஏதோ ஒரு நபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. பணம் வேணும் அப்படின்னா உனக்கு எதுக்காக பணம் வேணும், அந்த பணத்தை வச்சு நீ என்னெல்லாம் பண்ண போற, உனக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச தெளிவாவது இருக்கணும். இப்போ இதே பூமியில பத்து லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இருக்காரு. அவர் அவரோட அந்த பத்து லட்சம் கோடி ரூபாய் சொத்தையும் உங்க பேர்ல எழுதி வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவ்வளவு பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? இதுக்கு முன்னாடி அவ்வளவு பணத்தை பத்தி யோசிச்சு கூட பார்த்ததில்லை இல்லையா? நீங்க எவ்வளவு பணத்தை பத்தி யோசிச்சிருக்கீங்களோ அவ்வளவு பணம் தான் உங்க வாழ்க்கையில நுழைய முடியும். இல்லையே நான் இப்போ சம்பாதிக்கிற பணத்தை விட அதிகமாக தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்படி சொன்னா அது உங்களுடைய வெறும் எதிர்பார்ப்பு மட்டுமே. அதுல எந்த ஒரு கிளாரிட்டியோ அதுக்கான ஆக்ஷனோ அலைன்மெண்ட்டோ பிலீஃப் சிஸ்டமோ உங்ககிட்ட இல்லை. அது இல்லாம அந்த பணம் உங்க வாழ்க்கையில என்னைக்குமே வராது. அடிப்படை கிளாரிட்டி முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இதை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதும்போது நீங்க வெறுமனே மனசுல நினைக்கிறத விடவும் அதை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கான சாத்தியங்களை நீங்க அதிகப்படுத்துறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால கட்டாயம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பத்தின அந்த கிளாரிட்டி வந்து நீங்க பேப்பர்ல கொண்டு வர பாருங்க. அதை தினமும் ஒரு முறையாவது படிங்க. அடுத்து பிலீஃப் சிஸ்டம். நீங்க என்னதான் ஒரு விஷயத்தை வந்து அடைய தகுதியான நபர் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கிட்டாலும் உங்க சப்கான்சியஸில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் இங்கே நடக்கும். இதுக்கு நான் தகுதியான ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட சப்கான்சியஸ் இருந்தது அப்படின்னா ஆசைப்படக்கூடிய அந்த விஷயம் கிடைக்காம போகும். இதை இன்னர் பிளாக் அப்படின்னு சொல்லுவோம். இதை மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. ஆனால் நம்ம ரியாலிட்டியோட ஒத்து போகக்கூடிய ஈஸியான வழி அப்படின்னா அது அஃபர்மேஷன் கேட்கறது தான். தினமும் காலையில் ஒரு பத்து நிமிஷமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரமும் தொடர்ந்து அஃபர்மேஷன்ஸ் கேட்கறது மூலமாக இந்த இன்னர் பிளாக்ஸை மாற்ற முடியும். உங்களுடைய இன்னர் பிளாக்ஸை மாற்றக்கூடிய சரியான அஃபர்மேஷன்ஸை அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து அலைன்மெண்ட். உங்களுடைய எண்ணம், உணர்வு, செயல் இது எல்லாமே ஒரே ஃப்ரீக்குவன்சியில் இருக்கணும். நீங்கள் இப்போ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசை மட்டும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருந்தால் பத்தாது. உங்களுடைய எண்ணம், உணர்வு, செயல் இது எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இதில் எங்கே மாறினாலும் அது நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது உங்களுடைய நம்பிக்கையை இன்னும் மோசமாக மாற்றும். ஸோ சரியான அலைன்மெண்ட் இல்லாமல் இது எதுவுமே சாத்தியம் இல்லை. அடுத்து இந்த நம்பிக்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் ஆக்ஷன். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் சில பாயிண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆக்ஷன் பற்றி டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வெறும் நம்பிக்கை மட்டுமே போதாது அப்படிங்கிற பாயிண்டில் நம்பிக்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிளாரிட்டி, பிலீஃப் சிஸ்டம், அலைன்மெண்ட் பற்றி இது வரைக்கும் பார்த்தோம். அடுத்து செகண்ட் பாயிண்ட், இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளில் சப்கான்சியஸ் மைண்டுடைய பங்கு என்ன? உங்களுடைய நினைவுகளில் தொண்ணூத்தைந்து சதவீதம் சப்கான்சியஸ் மைண்டுடைய நினைவுகள் தான். உங்களுடைய உணர்வுகள், பழக்கங்கள், நம்பிக்கைகள், பயங்கள்னு எல்லாமே சப்கான்சியஸ் மைண்டில் பதிவாகி இருக்கும். இந்த பதிவுகள் அடிப்படையாக வச்சு தான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை உருவாக்குறோம். நம்ம இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகள் மூலமாக நம்ம மாற்ற நினைக்கிறது சப்கான்சியஸ் மைண்டு தான். நம்மளுடைய வேலை இந்த பிரபஞ்சத்தை மாற்றுறதோ, சுற்றி இருக்கக்கூடிய மக்களை மாற்றுறதோ, வேறு சில விஷயங்களை மாற்றுறதோ இல்லை. நம்மளுடைய ஒரே வேலை நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டை மாற்றுறது மட்டும்தான். இதை சரியான முறையில் நம்ம மாற்றி அமைச்சிட்டா போதும், மற்ற விஷயங்கள் எல்லாமே சரியாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு குறுக்க நிற்கிற ஒரே விஷயம் இந்த சப்கான்சியஸ் மைண்டு தான். அதில் பதிவாகி இருக்கக்கூடிய லிமிட்டிங் பிலீஃப்ஸ் தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயத்த நம்மளை உடனடியாக மேனிஃபெஸ்ட் பண்ண விடாமல் தடுக்கக்கூடியது. எக்ஸாம்பிளுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அதை பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கைக்கு எதிராக பதிவாகி இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் தான் காரணம். அது எப்படிங்க வந்தது அப்படின்னா அதை உருவாக்குனது நீங்கள் தான். உங்களுடைய எண்ணங்கள் மூலமாகவும் உணர்வுகள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் வெயிட் லாஸ் பண்ணுறது கஷ்டம், இதையெல்லாம் வந்து யார் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து நமக்கு எங்கே டைம் இருக்குது, இதெல்லாம் பண்ணால் உடம்பு வலிக்குமே, இதை வேற பண்ணுமா அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து நம்பிக்கையாக உங்களுடைய சப்கான்சியஸில் உருவாக்குனது நீங்கள் தான். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா விஷயங்களுமே இந்த சப்கான்சியஸ் மைண்டுக்கு கீழே தான் வரும். இது எல்லாமே ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த சப்கான்சியஸ் மைண்டை நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு சரியான affirmation, visualisation, meditation, gratitude practice அப்படிங்கிற இந்த நாலு விஷயங்கள் மூலமாக நம்மளால் வழிக்கு கொண்டு வர முடியும். இப்போ அஃபர்மேஷனை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு வைங்க. நீங்கள் ப்ரெசன்ட் டென்ஸில் ப்ரெசன்ட் கண்டினியூஸில் ஒரு சென்டென்ஸை க்ரியேட் பண்ணுங்கள், இல்லைன்னா பாஸ்ட் டென்ஸில் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அன்பான வாழ்க்கை துணையை அடைய தேவையான தகுதிகள் என்னிடம் உள்ளது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சென்டென்ஸை வந்து க்ரியேட் பண்ணி அதை திரும்ப திரும்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சொல்லும்போது ஒரு நல்ல அன்பான துணையை அடைய உண்மையாகவே நீங்கள் தகுதியான நபர் அப்படின்னு உங்களுடைய ஆழ்மனம் நம்ப ஆரம்பிக்கும். அஃபர்மேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை மோசமான நம்பிக்கைகளை மாற்ற பயன்படுத்தலாமே தவிர அஃபர்மேஷன்ஸை மட்டுமே வச்சு எல்லா மேனிஃபெஸ்டேஷன்ஸையும் பண்ணிட முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து சப்கான்சியஸ் மைண்டை மாற்றக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்று visualisation. நீங்கள் விரும்பக்கூடிய வாழ்க்கையை உங்களுடைய கற்பனையில் பார்க்கறது தான் visualisation. இப்படி நம்ம கற்பனையின் மூலமாக நம்ம வாழ்க்கையை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்மளுடைய சப்கான்சியஸ்க்கு அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாமல் அதை நம்ப ஆரம்பிக்கும். இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒன்று. அது ஏற்கனவே நடந்துட்ட மாதிரி உணர்றது மூலமாக உண்மையாகவே அது நடந்துருச்சு அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம சப்கான்சியஸில் உருவாகும். இப்படி நடக்கும்போது நம்ம ஆசைப்பட்டதை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான வேலையை இந்த பிரபஞ்சம் செய்ய ஆரம்பிக்கும். தினமும் காலையில் எழுந்ததும் நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் விசுவலைஸ் பண்ணும்போது உங்களுடைய ஆழ் மனசில் அது வந்து ஆழமாக பதிய ஆரம்பிக்கும். அரை தூக்க நிலையில் சப்கான்சியஸ் மைண்ட் நம்ம கற்பனை பண்ணக்கூடியது ரொம்ப ஈஸியாக உள்வாங்கிக்கும். ஒரு மூணு நிமிஷம் கண்ணை மூடி உண்மையாகவே அந்த விஷயம் நடந்த மாதிரி கற்பனையில் பாருங்க. அதை மூன்றாவது நபர் மாதிரி பார்க்காம ஏதோ படம் பார்க்குற மாதிரி கற்பனை பண்ணாமல் அந்த படத்தில் நீங்களே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதில் இருக்கிற மெயின் கேரக்டரே நீங்கள் தான். அந்த உண்மையான கேரக்டரை உணர்ந்து அந்த சூழ்நிலையை சந்தோஷமாக உற்சாகத்தோடு அனுபவித்து கற்பனை பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் நெகட்டிவாக இருக்கும்போது இதை பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் இதை செய்யலாம். இப்படி விசுவலைஸ் பண்ணுறது மூலமாக நீங்கள் அடையக்கூடிய விஷயத்த ரொம்ப வேகமாக அடையணும் அப்படின்னா நீங்கள் வந்து கற்பனையில் மட்டுமே அது நடந்துட்ட மாதிரி பார்க்காம அதோடு சேர்த்து நிஜத்துலையும் அது நடந்துட்ட உணர்வோட நடந்துக்க ஆரம்பிக்கணும். அது உண்மையாகவே நடந்து முடிஞ்சிருந்தா எப்படி வந்து நீங்கள் நடந்துப்பீங்களோ அதே மாதிரியே செயல்பட ஆரம்பிங்க. இப்படி செய்யும்போது உங்களுடைய ஆழ்மனம் ஒரு ஒரு சில நாட்கள்லேயே அது உண்மையாகவே நடந்துட்ட உணர்வுக்குள்ளே நுழைஞ்சிரும். நீங்கள் விசுவலைஸ் பண்ணுறதுக்கு நேரம் ஒதுக்குறது எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதை விடவும் இது ஒரு படி அதிக முக்கியமானதுன்னு நான் சொல்லுவேன். சப்கான்சியஸ் மைண்டை பழக்கப்படுத்துறதுல மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று meditation. மனசை அமைதிப்படுத்தி சப்கான்சியஸ் மைண்டை ஓப்பன் பண்ணக்கூடியது தான் இந்த meditation. மோசமான எண்ணங்கள்ல இருந்து நம்மளுடைய எண்ணங்களை அமைதியின் பக்கம் திருப்பும்போது இந்த மோசமான எண்ணங்கள் நம்மளுடைய ஆழ் மனசை விட்டும் நம்மளுடைய வாழ்க்கையை விட்டும் வெளியே போயிருக்கும். தினமும் காலையில் குறைஞ்சது பத்து நிமிஷம், அதிகபட்சம் ஒரு மணி நேரமாவது தியானம் பண்ணுறது மூலமாக உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். உங்களுடைய பழைய தவறான நம்பிக்கைகள், மோசமான எண்ணங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியே போகும். உங்கள் உடல் முழுக்க விழிப்புணர்வு அதிகமாகும். உங்கள் உடல் வைப்ரேஷனோட டாப் லெவலுக்கு போகும். உங்களுக்கு தியானம் பண்ணுற பழக்கம் வந்து இல்லை அப்படின்னாலும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிக்கிறது வந்து நல்லது. வாழ்க்கையில் மோசமான விஷயங்கள் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ஒருவேளை அப்படி நடந்தாலும் அது நம்ம மனசை எந்த விதத்துலையுமே பாதிக்காது. எவ்வளவு மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் மனம் வந்து அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கும். இந்த நிலையில நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப சரியானதாக இருக்கும். meditation பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோவில் இது மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து சப்கான்சியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணுறதுல நான்காவது முக்கியமான ஒன்று நன்றி எழுதுறது, கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ். ஒவ்வொரு நாளும் காலையிலும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லி அதை எழுதுறது மூலமாக கொஞ்ச நாள்லேயே நம்ம எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து முழுசாக நேர்மறை எண்ணங்களுக்கு மாறி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரியான மோசமான விஷயங்கள் நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த மனம் நமக்கு உருவாகி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகள்ல எத்தனை பண்ணாலும் அது எல்லாமே சரியாக நடந்து நம்ம ஆசைப்பட்டதை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு அடிப்படையில் நம்ம சந்தோஷமா இருந்தால் தான் இது எல்லாமே நடக்கும். இந்த நன்றி எழுதுகிற பழக்கத்தை சரியாக செய்யாமல் மற்ற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணாலும் அது நம்ம ஆசைப்பட்டதை அடைய லேட் ஆகலாம், இல்லைன்னா வந்து அடைய முடியாமல் கூட போகலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஈஸியாக நம்ம நெகட்டிவான விஷயங்களுக்குள்ள திரும்பவும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒரு அடிப்படையான விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சிலர் காலையிலும் நைட்டு மட்டும் நன்றி எழுதுனா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. எழுதுறதுல வந்து அது ஓகே தான், ஆனால் நாள் முழுக்க நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்கள்லையும் நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறது நம்மளுடைய வைப்ரேஷன்ஸை வந்து அதிகப்படுத்தும். காலையிலையும் நைட்டும் நன்றி எழுதுறது, விஷுவலைஸ் பண்ணுறது, அஃபர்மேஷன்ஸ் கேட்கறதுன்னு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பண்ணிட்டு ஒரு நாளோட மற்ற நேரங்களில் முழுக்க முழுக்க ஸ்ட்ரெஸ்ஸோடையும் நெகட்டிவ் தாட்ஸோடையும் இருந்தால் நம்ம ஈர்க்கணும் அப்படின்னு நினச்ச விஷயங்களுக்கு நம்ம நேர்மாற நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதனால நாள் முழுக்க நம்ம நன்றி உணர்வோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. தியானம் பண்ணுறதும் அதே மாதிரி தான். காலையில் மட்டுமே தியானம் பண்ணால் பத்தாது, நாள் முழுக்க அதே அமைதியான மனநிலையில இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பாயிண்ட், ஆக்ஷன். ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நான் ஏன் தனி பாயிண்டாக பேசுகிறேன் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த ஈர்ப்பு விதி பற்றி பேசுகிறவங்க உங்களுக்கு தேவையானதை கற்பனை பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உண்மையான ஒரு விஷயமா இருந்தாலும் ஆக்ஷன் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நம்மளால வந்து இதை முழுமையாக முடிக்க முடியாது. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை நம்ம சரியாக செய்யும் போது இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு எல்லா விஷயங்களையும் எஃபோர்ட்லெஸ்ஸாக கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படி கொடுக்கும்போது கூட அதை அடைய கொஞ்சம் ஆக்ஷன்ஸை நம்ம அதுக்காக வந்து தர வேண்டி இருக்கும். ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாருன்னு வைங்க. அவர்கிட்ட அதை பற்றின எந்த ஐடியாவுமே வந்து இப்போதைக்கு இல்லை. இப்போதான் ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அவர் வந்து நினைக்கிறாரு. அவர் வந்து இப்போ இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை அடையணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதுக்காக அவர் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகள் எல்லாமே வந்து செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவருடைய கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் அவர் முன்னாடி வந்து நின்னாதான் அதை வந்து செய்யவே ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த ப்ராக்டிஸ் மட்டுமே அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா அவரால் என்றைக்குமே அந்த கம்பெனி வந்து ஆரம்பிக்கவே முடியாது. அவருக்கு ஒரு பத்து நாளோ இல்லை இருபது நாளோ முப்பது நாளோ இந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவருக்குள்ள அடுத்தடுத்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் உருவாகும் போதே அவர் அதுக்கான ஆக்ஷனில் இறங்க ஆரம்பிக்கணும். பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு அவர் வந்து செயல்பட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய அந்த ப்ராக்டிஸ் எல்லாமே வீண் தான். ஏன்னா அது கூட ஒரு எதிர்மறையான எண்ணம் தான். இந்த பயிற்சிகளை செய்யும் போதே இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகளில் இறங்கு அப்படின்னு அவருக்குள்ள இருந்து ஒரு உத்வேகம் உருவாகும் போது அவர் அதுக்கான வேலைகளில் இறங்கியே ஆகணும். பணம் இல்லைன்னா பரவாயில்ல, அந்த கம்பெனிக்கு தேவையான லோகோவை அவர் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா அந்த கம்பெனியில என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து அவர் கொண்டு வர போறாரு, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போறாரு, எந்த மாதிரியான எம்ப்ளாயிஸ் எல்லாம் வந்து அவருக்கு தேவை அப்படிங்கிற திட்டத்தை அவர் உருவாக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து பணம் தேவையில்லை. இந்த மாதிரி அடுத்தடுத்து ரொம்பவே எளிமையான சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ்ல இறங்கும் போது இந்த பிரபஞ்சம் தொடர்ந்து ஒவ்வொரு கதவா திறக்க ஆரம்பிக்கும். இப்படி ஆக்ஷன்ஸை பயன்படுத்தி நம்ம ஆசைப்பட்டதை மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நம்மளால அடுத்தடுத்து தொடர்ந்து முன்னோக்கி போக முடியும். அப்படி இல்லாம வெறுமனே கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தா அது வாழ்க்கையில என்னைக்குமே நடக்காது. நிறைய விஷயங்கள் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை சுத்தி பொய்யா சுத்திக்கிட்டு இருக்குது. அதாவது நீங்க இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டவங்க அரை மணி நேரத்துல உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்க இந்த விஷயத்தை வந்து கற்பனை பண்ணீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து கால் வரும். அடுத்த மூணு நாள்ல ஒட்டு மொத்தமா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டை மாத்தணும் அப்படின்னா நீங்க இதை செய்யுங்க. அடுத்த ஏழு நாட்கள்ல நெகட்டிவிட்டியிலிருந்து வெளியே வர இதை செய்யுங்க. இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தது ஒர்க் அவுட் ஆகுது, உண்மைதான் அப்படின்னு யாரோ ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு மற்ற எல்லாருமே செய்யவும் ஆரம்பிப்பாங்க. ஆனா அவங்க சொன்ன ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்காது. இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளை செய்யும் போது முடிஞ்ச வரைக்கும் மூட நம்பிக்கைகளுக்குள்ள நுழையாம பார்த்துக்கோங்க. இருக்கிறதுலேயே பவர்ஃபுல்லான விஷயம் meditation தான். அதை செஞ்சு பிரெயின்ல ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட அதுக்கு குறைந்தபட்சம் நமக்கு பல வாரங்கள் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது அவசியம். இந்த ரகசியம் அப்படிங்கிற விஷயங்கள் வெளியானதுக்கு பிறகு பெரும்பாலான மக்கள் மன ரீதியாக தங்களை தயார்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல ஆழமா இறங்கி அவங்க ஆக்ஷன்ல ஜீரோவாகி இருக்கிறத என்னால் பார்க்க முடியுது. நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்காக ஒரு அறுபது நாள் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிசஸ் பண்றதை விடவும் ஒரு நாள் அந்த நபரை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரு ஆக்ஷன் ரொம்ப ரொம்ப உயர்வானது. அந்த அறுபது நாள் ப்ராக்டிஸ் மூலமா உங்களுக்கு கிடைச்ச நம்பிக்கையை விடவும் இந்த ஒரு நாள் நீங்க செஞ்ச இந்த ஆக்ஷன் அதிகமான நம்பிக்கையை உங்களுக்கு தரும். அதுக்காக இந்த ப்ராக்டிஸே பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை, திரும்பவும் சொல்றேன், அந்த உத்வேகம் வர வரைக்கும் மட்டுமே இந்த ப்ராக்டிஸை பண்ணுங்க. அந்த உத்வேகம் வந்ததும் ஆக்ஷன்ல இறங்க ஆரம்பிங்க. அப்ப அந்த உத்வேகம் வந்த உடனே ப்ராக்டிஸை விட்டுலாமா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த ப்ராக்டிஸையும் பண்ணணும், ஆக்ஷன்லையும் இறங்கி ஆகணும். ஆக்ஷன்ல இறங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். இங்க கால தாமதம் அப்படிங்கிறது ஈர்ப்பு விதிக்கு எதிரானது. நீங்க ஒரு செயலை செய்யாம தாமதிக்கிறது அதுல தோத்து போறதுக்கான வாய்ப்பு உருவாக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஆனால் இந்த சீக்ரெட் வீடியோவில் காலதாமதம் அப்படிங்கிறது நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து நமக்கு தேவையானதை பற்றி சிந்திக்கவும் தேர்ந்தெடுக்கவும் உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே காலதாமதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிரானது. அதனால உடனே செயல்பட ஆரம்பிங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய சின்ன சின்ன ஆக்ஷன்ஸும் அது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை உருவாக்கும். ஆக்ஷன் இல்லாமல் ரொம்ப நாள் ஈர்ப்பு விதி பயிற்சிகள் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறது தோல்வியில கொண்டு போய் விடுறதுக்கு தான் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஃபோர்த் பாயிண்ட், செல்ஃப் கான்செப்ட். அதாவது உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது முக்கியம். நம்ம ஒருத்தரை பார்த்து உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நான் நல்லா தான் நினைக்கிறேன், என்னை பற்றி நான் நல்லா தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை பற்றி நீங்கள் மோசமாக எதுவுமே உணரலையா, நல்லா நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிம்பாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னடா இது நம்மக்கிட்ட பணமே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டோம்னா ஆமாம் அப்படிம்பாங்க. உங்களுக்கு ஹெல்த் மோசமாக இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம் அப்படிம்பாங்க. உங்களை சுற்றி சரியான உறவுகள் இல்லை அப்படின்னு நினச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிம்பாங்க. உங்களுடைய கரியர் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிம்பாங்க. உங்கள் ஃபேமிலி நினச்சி வருத்தப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றி நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டால் நல்லா தான் நினைக்கிறேன், எனக்கு என்ன அப்படிம்பாங்க. அதாவது அவங்க அவங்கள பற்றி அவங்களே மோசமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே புரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி அவங்கள பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தப்பாக உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சாதான் அதை மாற்றுறதுக்கு ஏதாவது பண்ணவே முடியும். எதுக்காக நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னா முதல்ல அந்த ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம தகுதியான நபர் தான் அப்படின்னு நம்மளை நம்பினா மட்டும்தான் அதை நம்மளால் ஈர்க்கவே முடியும். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் நம்ம யார் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளை பற்றின நல்ல எண்ணங்கள் நமக்குள்ளே தேவை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நன்றி எழுதலாம், அஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம், meditation பண்ணலாம், visualisation பண்ணலாம். இது பண்ணுறது மூலமாக நம்மளுடைய எண்ணங்களை நம்ம பாசிட்டிவானதாக மாற்றிக்க முடியும். சரி, ஃபைனலாக நம்ம சீக்ரெட் புத்தகத்தை மூடி வச்சுட்டு ஈர்ப்பு விதி பயிற்சிகளில் இறங்க போகிறோம். ஒரு நாளில் நம்ம எந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு நோட்டில் எழுத ஆரம்பிங்க. நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணணும். சிலருக்கு இந்த முடிவுகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கலாம். அதை பற்றி யோசிக்காதீங்க. முதல்ல நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதையே ஃபிக்ஸ் பண்ணுங்க. நம்ம மனசு மாற்றி மாற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி யோசிச்சாலும் இல்லை எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு மாற்றி யோசிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க. சரி, இப்போ ஒரு நாளை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, காலையில் எழுந்திருக்கும் போதே நன்றி அப்படிங்கிற வார்த்தை சொல்லி எழுந்துருங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து நன்றி எழுத ஆரம்பிங்க. குறைஞ்சது பத்து, அதிகபட்சம் முப்பது இல்லை நாற்பது வரைக்கும் கூட எழுதலாம். அதுவே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். இதை எண்ணி எண்ணி பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எவ்வளோ முடியுமோ அவ்வளவு எழுதுங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். காலையில் எழுந்ததும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் முதல் ஒரு மாதத்துக்கு நன்றி எழுதுறதும் அதை முடிச்சதும் அஃபர்மேஷன்ஸ் கேட்கறதும் மட்டுமே செய்யுங்க. ரெண்டாவது மாசத்துல இதை நம்ம அதிகப்படுத்தலாம். காலையில் நன்றி சொல்லி எழுந்ததும் அப்படியே படுக்கையில் கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிற விஷயத்த விஷுவலைஸ் பண்ணுங்க.
ஆரம்பத்தில் இது வந்து சரியாக வராமல் இருக்கலாம். போக போக உங்களால் வந்து தெளிவாக அதை பண்ண முடியும். சரியாக கற்பனை பண்ண முடியல அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஒரு ரெண்டு இல்லை மூணு நிமிஷம் கற்பனை பண்ணால் கூட போதும். அதுக்கப்புறம் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து குறைஞ்சது பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷன்ஸ் போட்டு கண்ணை மூடி உட்காந்து கேளுங்க. அதுக்கப்புறம் நன்றி எழுத ஆரம்பிங்க. அதை தொடர்ந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து ஒரு பக்கத்துக்கு எழுதுங்க. இதுக்கு பேர் ஸ்கிரிப்டிங் டெக்னிக்னு சொல்லுவோம். நீங்கள் ஆசைப்படுற விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஃபீலிங்ஸோட அதை ஒரு கதையை எழுதணும். அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்படி நடந்துப்பீங்களோ அதை எழுதணும். அதுக்கப்புறம் முடிஞ்ச அஃபர்மேஷன்ஸ் கேளுங்க. அடுத்து நாள் முழுக்க நன்றி உணர்வோட வேலை செய்யுங்க. நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி உங்களுடைய மொபைலை அவாய்ட் பண்ணிக்கோங்க. தூங்குறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடியே நன்றி எழுதுறதை முடிச்சுட்டு அரை மணி நேரம் முன்னாடியே பெட்டுக்கு போயிருங்க. அதுக்கப்புறம் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த விஷுவலைஸ் பண்ணுங்க. அப்படியே ஹெட்ஃபோன்ஸ் போட்டு அஃபர்மேஷன்ஸ் கேட்டுக்கிட்டே தூங்கலாம். இப்படி ஈர்ப்பு விதி பயிற்சிகளை எளிமையான முறையில உங்களுடைய நாளோட ஒரு பகுதியா மாத்திக்க முடியும். இந்த பயிற்சிகளோட இன்னும் சில பயிற்சிகளை வந்து உங்களால பண்ண முடியும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நீங்க ஆட் பண்ணிக்கலாம். ஆனா இந்த பயிற்சிகளை செய்யும் போது உங்களுக்குள்ள அதுக்கான உத்வேகம் வரும்போது நீங்க ஆக்ஷன்ல உடனடியாக இறங்கணும் அப்படிங்கிறதையும் கவனத்துல வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் சீக்ரெட் புத்தகத்தை படித்ததுக்கு பிறகும் சீக்ரெட் வீடியோவை பார்த்ததுக்கு பிறகும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு புரிதலை வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை பற்றி இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏற்கனவே சீக்ரெட் பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நான் SS Bala. நன்றி.